பட்டுக்கோட்டையிலேருந்து மாரிமுத்து வந்தாங்க பாருங்கள். அவங்க தவில் கட்டை ரெடி பண்ணியாச்சு. ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு வேலை. இந்த வாவட்டெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அவங்கக்கிட்ட கட்டை கொடுத்துட்டு அவங்க பேசுவாங்க. அதுதான் மாரிமுத்து. மாரிமுத்து பட்டுக்கோட்டை வந்தாங்க. அந்த கட்டையை சரி பண்ணி கொடுத்தாச்சு. பாருங்கள், கட்டையை சரி பண்ணி கொடுத்தாச்சு. எப்படி பாருங்க கட்டை. மாரிமுத்து பட்டுக்கோட்டை கட்டை ரெடி பண்ணியாச்சு. பட்டுக்கோட்டையிலேருந்து மாரிமுத்துன்றவங்க வந்தாங்க. அவங்க கட்டையை சரி பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, கட்டை சரி பண்ணியாச்சு. அதை பற்றி சொல்லுவார். எப்படி இருக்குது கட்டை சொல்லுங்கள்.
கட்டை மொதோட நல்லா இருக்குது.
கட்டை இப்போ வாவட்டெல்லாம் எப்படி இருக்குது, முன்ன எப்படி இருந்தது, இதில் வாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருந்தது உங்களுக்கு கட்டையில்?
மாவட்டம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது.
மொத்தமாக தடிமனாக இருந்தது. அது வந்து தட்டு படியில் தொப்பி படியில்.
தடிமனாக ஆமாங்க.
அதெல்லாம் இப்போ சரி பண்ணியாச்சு.
ம்.
இந்த பாருங்கள், தொப்பி பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு வாவட்டம். அதேமாதிரி வலதலை பக்கம் பாருங்கள் வாவட்டம் எப்படி இருக்குன்னு. இப்போ க்ளீனாக நீட்டாக இருக்கும். உங்களுக்கும் இதேமாதிரி தவில் கட்டை சரி பண்ணணுன்னா வாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க, இல்லை தவில் ஜாமான் அனைத்தும் உண்டு நம்மக்கிட்ட. வந்தீங்கன்னா நல்லா வாங்கிக்கலாம். இப்போ அவங்ககிட்ட கொடுக்குறேன்.